உங்க ஊரு கோயிலோட இடம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கறத உங்க மொபைல் போனை பயன்படுத்தி நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே எப்படி பாக்குறது அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பாத்துடலாம். நாங்க சும்மா விளையாட்டா ஒரு கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடத்தோட சர்வே நம்பரை போட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர்ல ஒருத்தர் வீடு குடோன் எல்லாம் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒருவேளை அந்த இடத்த அவர் துட்டு கொடுத்து மட்டும் வாங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு அவரால் அந்த இடத்தை யாருக்கும் விற்கவும் முடியாது, அந்த இடத்தை அடமானமா வச்சு கடன் கூட வாங்க முடியாது. இப்போ உங்க கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கறத செக் பண்றதுக்கு முதல்ல கூகுள்ல போய் ஹெச்ஆர்சின்னு தேடி அதுல வர இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திருக்கோவில்கள் நிலங்கள் அப்படின்னு இருக்கும். அதை தொட்டுட்டு வர்ற இந்த பேஜ்ல உங்க மாவட்டத்தை செலக்ட் பண்ணிட்டு கீழே இருக்கிற கேப்சாவையும் என்ட்ரு பண்ணீங்கன்னா உங்க மாவட்டத்துல இருக்கிற கோயில்களுடைய லிஸ்ட் இப்ப ஸ்கிரீன்ல வந்துரும். இதுல நீங்க எந்த கோவிலோட இடத்த பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு நேரா இருக்கிற காண்க அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்கிரீன் ஒன்னு ஓபன் ஆகும். அதுல படிக்கப்பட்டது அப்படிங்கறத தொட்டீங்கன்னா அந்த குறிப்பிட்ட கோயிலோட இடம் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் இப்போ ஸ்கிரீன்ல தெரியுத மாதிரி எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த வருவாய் கிராமம், அது மட்டும் இல்ல சர்வே நம்பர் என்ன, பட்டா நம்பர் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களும் ஸ்கிரீன்ல வந்துரும். இப்போ நீங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கிற Tamil நிலம் அப்படிங்கிற ஆப்புக்குள்ள போயிட்டு மேல இருக்கிற இந்த புள்ளியை தொட்டு அந்த வெப்சைட்ல எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த வருவாய் கிராமம்னு போட்டிருந்துச்சோ அது எல்லாத்தையும் கரெக்டா இதுல செலக்ட் பண்ணிட்டு அதுல போட்டிருந்த சர்வே நம்பரையும் உட்பிரிவையும் இதுல என்ட்ரு பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு சொந்தமான அந்த குறிப்பிட்ட இடத்துல இப்போ என்ன இருக்குது அப்படிங்கறத நீங்க லைவாவே பாத்துக்கலாம். இப்ப பாருங்க, இது ஒரு கோயிலுக்கு சொந்தமான இடம். ஆனா இந்த இடத்துல யாரோ தெரிஞ்சோ தெரியாமலோ வீட்டை கட்டி வச்சிருக்காங்க. மொத்தத்துல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலங்கள் கோயில்களுக்கு சொந்தமான இடங்களா இருக்குது. அதுல மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை நம்ம அறநிலையத்துறை அதை கண்டுபிடிச்சு ரெக்கார்ட்ஸ்ல அவங்களுடைய பேரை ஏத்திட்டாங்க. அதாவது இது பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு சதவீதமான இடங்களாகும். இன்னுமே கோவில்களுக்கு சொந்தமான முப்பத்தெட்டு சதவீதமான நிலத்தை அறநிலையத்துறை ரெக்கார்ட்ஸ்ல அவங்களுடைய பேரை ஏத்தாம வச்சிருக்காங்க. அதனால நீங்க ஒரு இடத்த வாங்கும் போது அந்த இடத்தோட மூலப்பத்திரம் வரைக்கும் போய் கண்டிப்பா நல்லா அலசி ஆராய்ஞ்சு தெளிவா பார்த்து வாங்குங்க. ஒருவேளை நீங்க தெளிவா பார்த்து வாங்காம போய் அந்த இடம் இது வரைக்கும் அறநிலையத்துறை கண்டுபிடிக்காத அந்த முப்பத்தெட்டு சதவீத இடத்துக்குள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க பாடு கஷ்டம் தான். அதனால கவனமா இருந்துக்கங்க.